சூப்பரான பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை ஏலக்காய் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு அதிகமாக தக்காளி சேர்க்க வேண்டாம், அதனால் ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ பெப்பர் சிக்கனுக்கு குட்டி குட்டி பீஸாக தான் இருக்கணும் chicken, அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்தா இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். சிக்கனெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, சிக்கன்லேருந்தே தண்ணி வரும்ல, அதிலே வெந்துடும். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். chicken அந்த தண்ணியிலே வெந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இதில் முக்கியமே இதுதான். அதை உங்களுக்கு கார காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து கடைசியாக தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அதுவும் தட்டி தான் சேர்க்கணும், முழுசாக சேர்த்துறாதீங்க, அரைச்சும் போட்டுறாதீங்க, அது கசக்கும். இப்போ சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி. இது ரசம், சாம்பார் சாதம், இது எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷன். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.